அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த உலகமெங்கும் அனைத்து பொதுமக்களும் பார்த்து வியப்படையக்கூடிய ஒரு நல்ல மா மனிதர் தான் வ உ சி சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள். வ உ சி சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்கள் அவருடைய சிறப்பை கூறுவதற்கு ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ போதாது. ஏழேழு தலைமுறைகளும் பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு தலைவர் தான் வ உ சிதம்பரநாதன் ஐயா பிள்ளை. அந்த ஐயாவின், அதாவது பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள் எந்த ஒரு பீரங்கிக்கும் பயப்படாம இருந்தார்கள் சுதந்திர போராட்ட காலத்தில். ஆனால் ஒரே ஒரு ஊசிக்கு மட்டும் பயந்தார். அவர்கள்தான் எங்களுடைய தலைவர் வ உ சி ஐயா. அந்த ஊசிக்கு நடுங்கியவர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட மாமனிதர் பெற்றுக் கொடுத்த இந்த சுதந்திரத்தை அடுத்த வரும் தலைமுறையினர் நீண்ட காலத்திற்கு நல்ல முறையில் இந்த இந்தியாவை வழிநடத்துவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் ஆட்சியாளர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், இன்று கோவையில் இங்கு இருக்கக்கூடிய இந்த பாலத்திற்கு நம்மளுடைய வ உ சி சிதம்பரம் பிள்ளை ஐயாவின் பெயரை சூட்ட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவிற்கு இந்த நன்னாளில் எங்களுடைய பணிவான வேண்டுகோளை சமர்ப்பிக்கின்றோம்.
வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா. இன்று தேசத்தின் விடுதலைக்காக ஆங்கில ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடித்த மாவீரர், யாருமே அனுபவிக்காத மாபெரும் சிறை வாழ்க்கையை அனுபவித்த அனைத்து தலைவர்களும் நேசித்த ஒரே தலைவர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பது ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை ஐயா சிறை வாழ்க்கை அனுபவித்த செக்களித்த கோவை மாவட்டத்தில் ஐயாவின் முழு உருவ திருவுருவ சிலைக்கு அமைப்பு சார்பாக திருந கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலக மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் மாநகராட்சி ஆய்வாளர் எல்லாரும் முன்னாடியும் நாங்கள் மாணவர் அறிவித்திருக்கிறோம். இந்த பொன்னான நாளில் தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களிடம் தியாகத்தை போற்றும் விதமாக ஐயா திருவுருவ சிலைக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த பாலத்திற்கு வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பேரை பெயர் வைக்க வேண்டும். அதையும் தாண்டி ஐயா செக்களித்த செக்கை இன்று அனைத்து மாணவர்களும் அனைத்து தேச பிள்ளைகளும் பார்க்கும் விதமாக செக்கை சிறையில் இருந்து விடுவித்து வ உ சி பூங்காக்கு வைக்க வேண்டும் என்பது எங்களோட மிகப்பெரிய கோரிக்கை. இன்று படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு அந்த செக்கை பார்க்கும்போது ஒரு மாடு கூட இழுக்க முடியாத ஒரு செக்கை இந்த தேசத்தின் விடுதலைக்காக அந்த தேசத்தின் தந்தை வ உ சிதம்பரம் பிள்ளை இழுத்தார் என்பதை மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரியும் விதமாக செக்கை வ உ சி பூங்காக்கு வைக்க வேண்டும் என்று எங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம்.